நரைகூடி கிழப்பருவமேதி கொடுங்கூற்றுக்கிரையெனப் பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? இனி என்னை புதிய உயிராக்கி மதிதன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய், என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். தன்மானம் உள்ள நெஞ்சம் என்னாலும் தாழாது, செவ்வானம் மின்னல் வெட்டி மண் மீது வீழாது. காவேரி தாய் மடியில் வாழ்ந்த பிள்ளையடி, காற்றாடி போலிருந்து வீழ்வதில்லையடி. அன்பான உறவு கண்டு கூடு கட்டி ஆடுவேன், அந்நாளில் நான் இருந்த வாழ்க்கையைத்தான் தேடுவேன். அன்று சொன்னான் பாரதி சொல்லிய வார்த்தைகள் தோற்றதில்லை அடி, எந்த எண்ணம் என்றைக்கும் தோல்வி என்பதை ஏற்றதில்லை அடி. தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு ஓ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
எல்லாம் விதிடாப்பா, எல்லாம் விதி. ஆனாலும் சுவாமி ஒரு மனுஷனை இப்படி சோதிக்க கூடாது. எதுக்கும் ஒரு எல்லை வேண்டாமா? போருண்டாப்பா முருகா, போரும். எங்களுக்கு இவ்வளவுதான் மனோபலம்.
அப்பா, காஃபி வச்சிருக்கேன்.
என்னங்க எங்க ஒண்ணு சொல்லிக்காம? ஐயோ அப்பா, எங்கேயோ புறப்பட்டு போறாருப்பா.
யாரு? எங்க போறாவ? கிருஷ்ணா, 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 ஏய் அடடே, எங்க போற நீ?
யார் சார்? என்ன வேணும்?
தனுஷ் இருக்காரா?
ஐயா வீட்டில் யாரும் பார்க்க மாட்டார், ஆஃபீஸில் போய் பாருங்க.
என்ன பாப்பார்?
ஓஹோ, பேர் கார்டு இருக்குதா? ஐயா வந்தால் கொடுக்குறேன்.
ஐயா எப்ப வருவாருங்க?
அவர் ஒரு மணிக்கு வருவார். நீங்கள்?
அவர் பார்ட்னர்.
ஓ நீயா? பட்னி ஞாபகத்துக்கு வரல, கனடா பணம் வந்துக்கிறியா? போயா.
தம்பி, நான் தகராறு பண்ண வரல, நான் ஊருக்கு போறேன். எனக்கு கொஞ்சம் பணம் வேணும். தனுஷ் கிட்ட சொல்லி எனக்கு சேர வேண்டியதையாவது நீ.
சேர வேண்டியதா? அதான் ஊரே ஏமாத்தி சேர்த்து வச்சுக்கிறல, போயா.
தம்பி, நான் தகராறு பண்ண வரல, கொஞ்சம் மரியாதையா பேசு.
மரியாதையா? போயாண்ணா.
கிருஷ்ணா, ஏறு வண்டியில ஏறுங்க. நல்ல பழிக்கு பழி வாங்க போறேன்னு சொல்லிட்டு மடத்தனமா மறுபடியும் ஜெயிலுக்கு போய் அலையாத.
நான் பழி வாங்க போகலைங்க, பணம் கேட்க போனேன், மரியாதை கட்டத்தனமா பேசிட்டான்.
பணம் கேட்க போனியா? கேட்டா கொடுத்துருவானா? அவன் பழைய தனசு இல்ல, முந்தி வெறும் மாமா, இப்ப அவன் அரசியல்வாதிகளுக்கு மாமா. இப்ப இந்த மாதிரி யூனிஃபார்ம் போடுறவங்கள விட இந்த மாதிரி பசங்களுக்கு தான் மரியாதை அதிகம்.
ஏன்
ஏன்னா
நான் இப்படி இருக்கேன், அவன் அப்படி இருக்கானே, அதான் ஏன்னு.
அதெல்லாம் பகவானா பார்த்து தண்டிப்பான்டா.
அட சும்மா இருக்க ஐயரே. நின்னு கொள்ற தெய்வமும் சும்மா இருக்கு, அன்று கொள்ற சட்டமும் சும்மா இருக்கு, ஆனா எனக்கு மட்டும் தண்டனை. ஏன்? நான் நேர்மையா இருந்ததுக்காவா?
எனக்கே இந்த கேள்வி பல தடவை மனசுல வந்திருக்கு. நம்மள மாதிரி நேர்மையா இருக்கிறவனுக்கு மரியாதையே இல்ல, ஆனா தேடி அத்தனுக்கு தொலை போனவனுக்கு மாலை போட்டு மரியாதையான்னு. ஆனா கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா நேர்மையானவன் ஒருத்தன் கூட கிடையவே கிடையாது. என்னை விட அயோக்கியன்னு வேணா சொல்லலாம், ஆனா இந்த காலத்துல நான் தான் நேர்மையானவன் யாருமே சொல்ல முடியாது.
நான்
இருப்பா இரு, சினிமா பார்க்கணுங்கிற ஆசையில நீ பிளாக்ல டிக்கெட் வாங்கியிருப்ப.
ட்ரெயின்ல டிக்கெட் கிடைக்க டிடிஆருக்கு லஞ்சம் கொடுத்திருப்பேன். இப்ப பிளாக் மணி பத்தி தெரியாதவன் இந்த நாட்டுல யாருமே இருக்க முடியாது. ஆகக்கூடி எல்லாருமே திருடனுக்கு துணை போறவங்க தான். அப்படி இருக்கும்போது அரசியல்வாதியையும் போலீஸ்காரனையும் மட்டும் இந்தியா புறம் திட்டுறாங்க. வேட்டியும் சேலையும் வாங்கிக்கிட்டு ஓட்டு போடுற உனக்கே எதிராக அந்த வக்கு அப்படின்னு அவன் திருப்பி கேட்டா எப்படி இருக்கும்? தனுஷ் மாதிரி ஆளுங்களை பழி வாங்குறது கதையில தான் முடியும், வாழ்க்கையில முடியாது. சாக்கடை தண்ணி நம்ம சட்டையில போட்டு அழுக்காகாம ஒதுங்கி போகணுமே தவிர சாக்கடையில இறங்கி அதை சுத்தப்படுத்தணும்னு நினைக்கிறத விட்டுடு.
என் சட்டை தான் அழுக்காயிருச்சு. ஐயரே, இந்த ஆயுள் தண்டனைங்கிறது எவ்வளவு வருஷம்?
ஏன் கேக்குற? ஐயோ கிருஷ்ணா, ஏன் இந்த கோண புத்தி? இந்த மாதிரி எண்ணம் எல்லாம் வளர விடவே கூடாது. ஆமா, நீ இப்பதான் வெளியில வந்திருக்க, எனக்கு வயத்துல புளிய கரைக்கிறதேடா கிருஷ்ணா. வா, கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி எண்ணம் வரவே கூடாது மனசுல. ஆமா, ஏன்னா எல்லாரும் அவாவா ஆத்திரத்திலையும் கோபத்திலையும் கொலை பண்ணிவிட்டு பன்னெண்டுல நாலு போக எட்டுன்னு கால்குலேட் பண்ணி ரெமிஷன் கால்குலேட் பண்ணிட்டு உள்ள போயிட்டா அப்புறம் நாட்டுல இருக்கிற நதியெல்லாம் ரத்தமா தான் ஓடும்.
ஏன் ஏன்
சாந்தம்னு ஒண்ணு வேணும் கிருஷ்ணா, சாந்தமா இருக்கணும்.
சாந்தமா கோவப்படாம இருந்துட்டா நதி சுத்தமாயிடுமா? நல்லவங்க எல்லாம் கோவப்படாம இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி சாக்கடையே ஓடுது.
சாக்கடைங்கிறது கழிவு. இப்ப ரத்த ஆறா ஓடினா அது மகா பாதகம். ஆமா, என்னது இது? நாம போயிடலாம். என்ன நாத்தம் குடல இருக்கிறது.
ஏன் இருந்த அனுபவங்களே ஐயரே, இன்னைக்கு நேத்தா நாத்தான் அடிக்குது. சரி, அதை பத்தி உங்களுக்கு என்ன கவலை? நீங்க தான் பூஜை ரூம்ல போய் மந்திரம் சொன்னதும் கூரையை பிச்சுக்கிட்டு தங்க காசு கொட்டுமே.
ஒத்தனை நினைச்சுட்டு எல்லாரையும் பழிக்கப்படாது. சமுதாயங்கிறது இந்த.
அப்ப நீங்க அதை உங்க பூஜை ரூம் மாதிரி இல்ல வச்சிருக்கணும். இந்த மாதிரி சாக்கடையை வச்சிருக்கிறதுனாலதான் அவன் அவன் நானும் கொஞ்சம் ஒண்ணு கடிச்சா என்ன கட்டுரும், காரி துப்பினா என்ன கட்டுரும்னு செஞ்சுக்கிட்டே இருக்கான். இனிமே நானும் அப்படித்தான் செய்யறதா இருக்கேன்.
ஓஹோ, அப்ப எதிர்காலம்
என்ன இருக்கு ஐயரே? எனக்கு யார் இருக்காங்க? யாருமே இல்லை.
யாருமே இல்லையா?
ஆ யார் பாது யார் பாது ரே வழிவிடை வழிவிடை வழிவிடை.
சரி, என்ன விட்டுடு.
பையன் இப்ப கொம்பேல ஏறப்போறான் பாரு.
யமுனா
இத பாருமா தாய்மகளே பெரியவர்களே, இங்கதான் பாம்பேல நாங்க வித்தை காட்டு வந்துக்கிறோம்.
ஐயரே, சாரி ஐயரே, நான் கோபத்துல நான் எனக்கு உங்களை விட்டு அந்த உலகத்துல வேற யார் இருக்காங்க?
பாம்பேல விதை காட்டு முடிச்சு நேரா இங்க தான் வந்துக்கிறோம். இதை முடிச்சு நேரா டெல்லிக்கு போறோம். இப்ப
ஏன்பா?
எனக்கு இந்த மனுஷங்க மேல உலகத்து மேல இருந்த நம்பிக்கை போயிடுச்சு ஐயரே.
எல்லாம் ஒரு வாட்டி நல்லா பாருங்க. சின்ன பையன் அவன் சூடான கொம்பு மேல ஏறி வயித்துல நிக்க போறான் அந்த இடத்துல.
இந்த கண்ணகி மதுரை ஏன் எரிச்சான்னு இப்பதான் புரியுது.
டேய் யாராத சைலண்டா இரு, கம்முனு இருந்தா தானே எங்க பண்ண முடியலாம்.
தப்பே இல்லை. இந்த ஆட்டம் பாம் நியூக்ளியர் பாம்லாம் போடலாம்.
பாருங்கம்மா, உயிர் பழப்புதே உயிர் பழப்பை.
ஏன்னா சாக போறவங்கள நல்லவங்கன்னு கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க.
ஏறாம் பார் ஏறாம் பார். எல்லாம் ஜோரா வாட்டி கை தட்டுங்கோ, ஜோரா ஒரு வாட்டி கை தட்டுங்கோ, ஜோரா கை தட்டுங்கோ. ஏத்தான் பையன் மேல. ஆ ஏத்தான் பார் ஏத்தான் பார். நான் வேடிக்கை பார்த்துக்கிற கை தட்டு சொல்றேன்ல, அது பார் பையன் இப்ப கை அப்படியே ஆ கண்ணா தூளே. ஆ அப்படிதான் அப்படிதான் கை தட்டுங்கோ. இன்னும் ஜோரா கை தட்டுங்கோ, ஜோரா கை தட்டுங்கோ. பையன் அப்படியே கழுத்துல நிப்பான். இன்னும் கொஞ்சம் ஜோரா கை தட்டுங்கோ. ஆ அப்படிதான் அதான்.
அப்பா,
ஆ ஏய் கை தட்டியாயோ என்ன இது?
அரணி,
கை தட்டை கை தட்டை. ஆ தலுக்கை ஆ உழுக்கை ஆ குலுக்கை ஆ ஜோரா கை தட்டுங்க. ஆ கண்ணா ஓகேடா ஓகேடா, நிறுத்த நிறுத்த நிறுத்த. இதே இது யார் தெரியுமா? இது இதுதான் நம்ம குஜராத் நன்ன சுந்தரி, இது நம்ம பெரிய பிபி, இது நம்ம சின்ன பிபி. இது இருக்குது அமெரிக்கன் நாய். இதா எல்லாருக்கும் வணக்கம் சொல்லு, எல்லாருக்கும் வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு எல்லாருக்கும்.
பரணி
ஆ விட்டுருபா விட்டுருபா, நாய்க்கு மூணு கராபாக்கி இது.
அப்பா
பரணி
அப்பா
ஜோரா கை தட்டுங்க. இப்ப பாருங்க, உலகமே தலையே தெரிய போகுது. விசில் அடிங்கோ. ஆ பாரு பாரு.
அப்பா
பரணி,
ஏய் ஓ
யோ வாத்தியார, அப்பா என்னப்பா?
சாரி, இதெல்லாம் தெரியாம நான் அவசரப்பட்டு என்ன மன்னிச்சிருங்க.
அத்த விடு சாமி, உன் நிலைமையில நான் இருந்தா கூட அதான் பண்ணிருப்பேன்.
உங்க பேர் என்ன சொன்ன?
ஆ மண்ணாங்கட்டி.
என்ன நான் பேரைத்தானே கேட்டேன், அதுக்கே இவ்வளவு கோச்சுக்கிறேன் இல்லைங்க?
சார், அது பேரே மண்ணாங்கட்டி தான்.
அதான் சாமி, நம்ம பேரு அதான்.
அப்படியா?
ஆ
அது என்ன புனைப்பேரா?
யோ, சாப்பாடு ரெடி.
இந்த பர்னே இப்ப துண்ணு போ.
நாங்க உங்களுக்கு ஏதாவது இந்த இந்த
ஆ
இல்ல இத்தனை கஷ்டத்துக்கு நடுவுல பையனை வச்சு காப்பாத்திருக்கல, அதுக்கு நாங்க ஏதாவது பண உதவி?
ஐரா, எனக்கு கஷ்டம் ஒன்னும் இல்ல. மேல ஆகாசம் கீழே பூமி, கஷ்டம்லாம் உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு தான். இதே வேற எவனா சொல்லி தான் வச்சுக்கோ, அவனை போட் எடுத்து கையில குடுத்துட்டு இருப்பேன்.
இல்ல
வயசு காப்பாத்திச்சு போ.
இல்ல கோச்சிக்காதீங்க, அவருக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
தப்பு என் மேல தான் சாமி, என்ன மன்னிச்சிருங்க.
இல்ல தப்பு என் மேலதான்.
அட தப்பு என் மேல சொல்றல. வா துண்டு தான் பையன் தூங்கிடுவான். தூங்குனதுக்கு அப்புறம் தூங்கின்னு போட்டான்னு வச்சுக்கா, இந்த அழுகுற சீனு கட்டாயிடும். இல்லைன்னா தூங்கின்னு போக சொல்ல பையன் அழுவான், அதை பார்த்து நம்ம சம்சாரம் அழுவான், புள்ள குட்டிங்களாம் அழுவான், அதை பார்த்து நம்மளுக்கு குபுக்குன்னு.
யோ நீ வரல?
தாச்சா வரான்னு சொல்றேன்ல, வந்துக்கிறாங்க.
இல்ல நீங்க வேணும்னா போய் சாப்பிடுங்க.
ஆ எப்படி சார் உங்களுக்காக ஸ்பெஷலா ஹோட்டல்ல இருந்து வாங்கினா சொல்லியிருக்கேன். நம்ம வீட்லலாம் நீங்க சாப்பிடுவீங்களா?
என்ன சொல்றீங்க நீங்க? ரெண்டு வருஷமா என் புள்ள சாப்பிட்ட சோறு அதை நான் சாப்பிட மாட்டேனா? இல்ல உங்களுக்கு அதுல ஏதாவது ஆட்சேபணம் இருந்தா சொல்லுங்க, நான் சாப்பிடல.
ஐயா அதெல்லாம் ஒண்ணு இல்ல, தாராளமா குந்தின்னு சாப்பிடலாம். வா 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 சாமி.
இல்ல இல்ல இன்னைக்கு நான் ஒரு வேளை தான், அதுக்கப்புறம் நான் வெஜிடேரியன். அந்த பிளேட்ல கூட வாழ்க்கை துண்டு மீன் மாதிரி இருந்தது பார்த்தேன்.
ஆக மொத்தம் நீ நீ சாப்பிட மாட்டே அவள் தானே விட. சரி நீ வா சாப்பிடலாம்.
சாப்பிட்டு வந்துடுறேன்.
தேடியது கிடைச்சாலே சந்தோஷப்படும் மனசு, வந்து கூடியது விட்டு போனா வருத்தப்படுவதென்ன? தேடியது கிடைச்சாலே சந்தோஷப்படும் மனசு, வந்து கூடியது விட்டு போனா வருத்தப்படுவதென்ன? மாலை பொழுது கண்ணீரோடு முடிய, அதிகாலை பொழுது சந்தோஷமா விடிய.
எங்கிருந்தோ கூடு வந்த பறவை இங்கே சொந்தம் வர விரிச்சதடி சரக. இத கண்டு மனம் பொறுக்குதில்லே, அப்படி நொந்த மனம் வெறுக்குதில்லே. செப்படி வித்தைய நித்தமும் நித்தமும் பார்த்ததிலே, அட இப்படி வித்தைய எப்பவும் நாங்க பார்த்ததில்லே.
பரணியா?
யமுனா,
இதோ வந்துட்டேன்ப்பா.
ஏமா என் கண்ணாடிய பாத்தியாம்மா?
ஒரு நிமிஷம்.